ஒரு தெரிந்த நண்பர் ஒரு சில மாதங்களாக தெரியும். பாபு என்பவர் அவருடைய பெயர். எழுபத்தஞ்சு வயது கடந்தவர். வள்ளலாருடைய அண்ணா ஆலயத்திற்கு தொண்டு செய்பவர் அவர். அவர் சில மாதங்களாக வரவில்லை. ஒரு முறை அவருடைய வீட்டிற்கு சென்று வந்துள்ளேன். கேசி கார்டன் ஆறாவது குறுக்கு தெரு. ஸோ இன்று அவரை சந்தித்து போய் பார்த்து விட்டு வரலாம் என்று அவர் வீடை மறந்துவிட்டது. தேடி தேடி அலைந்து கடைசியாக வீட்டுக்கு சென்று அவருடன் பேசிவிட்டு வந்தேன். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், வெர்கோசா என்ற ஒரு நோய், அதாவது நம் உடலில் இருக்கக்கூடிய நரம்பு வெளியே வந்துவிடும். வெளியே வந்துவிடும் என்றால் புடைத்துவிடும். அதனால் வலி கொடுக்கும். நடமாடுவதில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படி அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ராயப்பேட்டா அப்படி சில மருத்துவமனைக்கு சென்று பார்த்துவிட்டு கடைசியாக ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு சென்று அவர் காண்பித்தார். அது எங்கே இருக்குது? நம்ம அண்ணா சிலை அருகில் இருக்கிறது. அவர்கள் பார்த்துவிட்டு அறுவை சிகிச்சை தேவையில்லை, மாத்திரைகள் சாப்பிட்டு குணமடைத்து விடும் என்று அவர் சொன்னார். அவர் காலை காண்பித்தார். பார்த்தேன், மு முண்டு முண்டு முண்டாக புடைத்து இருந்தது. ரெண்டு கால்லையுமே இருந்தது. காலில் அவருக்கு அந்த கணுக்கால் அந்த இடமெல்லாம் கருப்பாக போச்சு. இப்போ அதெல்லாம் மருந்தெல்லாம் சாப்பிட்டு குணமாயிட்டுது. ஸோ அதை பற்றி தான் இந்த தகவலே. இந்த வெர்கோசா நோய் எப்படி வந்தது, எப்படி அதுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த சிகிச்சையை செய்வது, சிறந்த இடமாக இருப்பது இந்த ஓமந்தூரார் மருத்துவமனை, பல் முனை மருந்தக மருத்துவமனை என்று சொல்லலாம். Multi speciality hospital. எனவே இந்த தகவலை நண்பர்களுக்கு தெரிவிக்கிறேன். உங்கள் நண்பருக்கு இல்லை வேறு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் அந்த ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு சென்று வரலாம் என்று சொல்கிறேன். அதுவே இந்த பதிவின் நோக்கம்.